Hi hi hello வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், என்னன்னு சொல்றது, அன்றைக்கு அப்படி இன்றைக்கு இப்படி என்ற மாதிரி தான். என்னன்னு சொன்னேன், அண்டையை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவா நிறைய கடை வேலை தானே வடிவா நிறைய சமைச்சு கொண்டு போனாங்க. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கறி ரெண்டு கறி தான். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் லேட்டாக போயிட்டு நேரம் வந்து மூன்றரை சுரேசன் மூன்றரை என்ன கடையில் நின்று தான் வாரம்.
ம்
என்னன்னு சொன்னால் எங்களுடைய கடை வந்து திறப்பு விழா வந்து திங்கட்கிழமை.
ஆ சின்ன கோல் ஒன்று வருது, காய்ச்சிட்டு வரோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா அண்டைக்கு அப்படி இண்டைக்கு இப்படி என்ற மாதிரி தான். என்னன்னு சொல்றேன், அண்டைக்கு நிறைய கைகளோட சமைச்சினாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நேரம் வந்து மூன்றரை மூன்றரைக்கு வந்து சமைப்பு தான் வந்திருக்கிறோம். ஏன்னு சொன்னா அம்மா வந்து அலுவலா வந்து வெளியில போயிட்டு அப்ப நாங்களும் வந்து கடையில நின்றபடினால வந்து இங்க ஒரு தடவை சமைக்க இல்லை. வந்த உடனே என்ன செய்யணும்னு சொன்னா டக்குன்னு ஒரு கறி ஒன்று வச்சு சாப்பிடுவோம் என்ற மாதிரி தான். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா சுபேஷன் கேட்டவர் ஒரு கறி என்னாலும் பரவாயில்ல நல்ல டேஸ்டா அவருக்கு வந்து சிக்கன் வாங்கி கொண்டு வரேன், மிளகு பிரட்டல் வந்து வச்சு தர சொல்லி ஓகேன்னு சொல்லி தான் நம்ம இப்போ வந்து கோழியெல்லாம் வாங்கி வெட்டி எல்லாமே செய்து வச்சுட்டேன். அதை அவங்களோட பயந்து கொள்வோம். எங்களுடைய வாழ்க்கை இப்படி என்னன்னு சொல்றது, என்னுடைய உங்களுக்கு தெரியும் எல்லாமே பயந்து கொண்டு போறோம்னா எப்படியா இருந்தாலும் ஒரு கறியோட வச்சு சமைச்சாலும் உங்களுக்கு வீடியோ போடுவேன், பத்து கறியோட வச்சு சமைச்சாலும் உங்களுக்கு வீடியோ போடுவேன். ஓகே வாங்க, இது வந்து சிம்பிளா இன்றைக்கு வந்து செய்ய போறோம். பார்த்தீங்கன்னு சொன்னா சிக்கன் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். இதுக்கு வந்து மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஓகே, இங்கால வந்து அடுப்பு ஆன் பண்ணுவோம். இங்கால வந்து அடுப்பு ஆன் பண்ணி சட்டி சூடாகட்டும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. தக்காளி பழம், உள்ளி, பச்சை மிளகா. பச்சை மிளகா தேவைப்படாத அம்மா வெட்டி தந்தவா. பச்சை மிளகா, உள்ளி, தக்காளி பழம் எல்லாமே பச்சை மிளகா தேவைப்படாத எங்களுக்கு இருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், இதுக்கு வந்து செத்தல் மிளகா எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது ஏலக்காய், கராம்பு, பட்டை வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். சட்டி வந்து நல்லா சூடாகிட்டு இப்போ வந்து எண்ணெய் விடுவோம். எண்ணெய் விட்டுட்டு கராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாம் போடுவோம். மற்ற வந்து உள்ளி, வெங்காயம், நிறைய வெங்காயம் போடுறேன். ரொம்ப கருவேப்பிலை எல்லாம் போட்டு பெருஞ்சீரகம். ஓகே, இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கட்டும். வதக்கி விடுவோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து செத்தல் மிளகா போட்டிருக்கோம். இதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் வதங்க வெள்ள வதங்க வதங்கி வந்தோடனே இதுக்கு வந்து நான் செத்தல் மிளகா போட்டிருக்கிறேன். அதுவும் நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வந்து கறி வைக்க போகிறேன். என்னென்னா இப்போ வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் பிள்ளை வந்து என்னோட படித்த ஃப்ரெண்ட் பிள்ளை வந்து இப்போ கால் பண்ணியிருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு கொண்டு வந்தேன்னா அப்புறம் வீடியோ எடுக்கணுமென்றாப்புல வச்சுட்டேன். கறியெல்லாம் வச்சுட்டு எடுப்பேன். இந்த வீடியோ அவள் பார்த்தா தெரிஞ்சு கொள்வா. ஓகே வாங்க, இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் இதுக்கு வந்து செத்தல் மிளகாயெல்லாம் போட்டுட்டோம். வாங்க, செத்தல் மிளகாயெல்லாம் போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கனை வந்து இதுக்குள்ளே போடுவோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ஓகே, இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பும் போடுவோம். ஓகே, இப்போ இந்த இறைச்சிக்கு வந்து தேவையான உப்பும் போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா கொஞ்சம் அப்படியே எண்ணெயில் அப்படியே வதங்கி வரட்டும்.
என்ன ஒரு கறி வைக்க போகிறீங்களா? இல்லை இன்னொரு கறி வைக்க போகிறீங்களா?
ஆ இல்லையே,
தக்காளி பழம் வாங்கினேன்.
அதை தான் போடுவேன். சமையல் தெரியாதானே, அப்போ பார்த்து கொண்டிருக்கோம்.
ம்
இத்தனை நாள் வீடியோ எடுக்கிறீங்க. இன்றைக்கு வந்து சிக்கன் பெப்பர் கறி வைக்க போகிறோம்.
இல்லை
கொஞ்சம் வித்தியாசமாக. என்ன நீங்கள் தான் பெப்பர் கறி வைக்க சொன்னீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அட என்ன எங்கே சாப்பிட்டுனீங்க நீங்கள்?
ஒரு சிங்கிள் ஏரியாவில்.
ஆ, சிங்கள ஏரியாவில் ஒரு சிங்கள புள்ள வீட்டை.
ம் இல்லை,
அப்போ
அவருக்கா பவுனியாவுக்கு ஒரு ஆளை கூட்டிகிட்டு போயிருக்க.
ஆ பவனியா காரை கூட்டிகிட்டு போனீங்க?
புறன்படி வந்தேன்.
ஆ, ஏன் கூட்டிகிட்டு போனீங்க?
அவன்ட புறன்படியான பார்க்குறதுக்கு.
ஃப்ரெண்ட் படி என்ன பார்க்குறதுக்கா?
ம் அப்போ அங்கே அந்த வீட்டில் போயிட்டு சாப்பிட்டு அங்கே.
ஆஹா, ஆ ஆ நல்லா இருந்தா சிக்கன் பெப்பர் கறி? ஏ ம்
ம் மௌனியா காங்கால பூனாவை பூனா வேண்டிய இடம் தெரியுமா?
ம் என்னண்டா ஏ நான் வச்சு தந்திருக்கேன் தானே, ஞாபகம் இல்லை?
ஒருக்கா வச்சு தானே நீங்கள் நீங்கள் வச்சதை விட அங்கே சட்டப்படி இருந்தது.
உங்களுக்கு மனுஷி என்ன செய்தாலும் நல்லா இருக்காது, வேற யாரும் என்ன செஞ்சாலும் நல்லா இருக்காது.
அதுவும் சரி, ஒரு கெக்கரிக்காய் இருக்குல்லோ, கெக்கரிக்காயில் ஒரு பெப்பர் போட்டு ஒரு சம்பல் மாதிரி நார்மல்.
ஓ சலாட் மாதிரி. ஆ ஆ
என்ன டேஸ்ட் தெரியுமா அது?
ஆ நல்லா சமை சிங்களாக்கள் வந்து உண்மையாக சூப்பராக சமைப்பாங்க. சரியா?
ஆ
ஏன் பேச நான் சமைச்சு தர சாப்பாடு நல்லா தான் இருக்கிறது.
ம் உண்மையாக நல்லா இருக்குது.
சும்மா நைஸாக நான் கதையை கொடுக்க நைஸாக கதை சொல்கிறேன் எனக்கு.
இப்போ பயங்கர பசி என்னன்னு சொன்னா
இப்போ வீடியோ பார்க்குற ஆட்கள் எல்லாம் யார் யார் வரப்போ மாதிரி தெரியல. என்ன கடை திறக்கிறது?
என்ன கடை திறப்புலாக்கோ?
ஓ, எல்லாரும் இப்போ கடை திறப்போலாம் திங்கக்கிழமை என்ன வருவீனமோ பார்க்குற ஆட்கள்?
ஓ ஜா நாங்கள் சொல்லல, என்ன சொன்னாதான் வருவினா.
இல்லை சொல்லுங்கள் பார்ப்போம், இப்போ வரீனமான்னு பார்ப்போம்.
அதை நான் வடிவா ஒரு இடத்துல இருந்து இந்த சமைக்கிற இடத்துல நின்று ஒரு இது இல்லாமல் நான் சொல்ல மாட்டேன். வடிவா ஒரு இடத்துல நின்று எல்லாரையும் அழகா வரவேற்கணும், சரியா?
ம் ம்
இப்போ நாங்கள் சமைச்சு போட்டு கா காட்டைக்கு நம்ம வந்து வடிவா அவங்கள வரவேற்கிற விதத்துல வரவேற்றாதான் அவங்களும் வருவாங்க.
அப்படியா?
சரி, அப்படித்தான்.
ஓகே. ம்
ஓகே, இது நல்லா வதங்கி கொண்டு வர நேரத்தில் இப்போ என்ன செய்ய போறோம்னு சொல்லுங்க பேசுறேன்.
ம் மிளகா போட போகிறீங்க.
தக்காளி பழம் மிளகா வந்து செத்தல் தான் இதுக்கு போட்டிருக்கேன் நான்.
பச்சை மிளகா இப்போ ஏன் பட்டி வச்சுக்கிங்க?
உங்களுக்கு போடணும்னு ஆசையாக இருக்கா பச்சை மிளகா?
இல்லை ஏன் பட்டி வச்சுக்கிங்க?
சரி, உங்களுக்காக ரெண்டு போடுறேன். நான் செத்தல் தான் போட்டால் நல்லா இருக்கும்.
ஓகேயா?
சரியா?
ம்
போட்டு தக்காளி பழத்திலோட
மிக்ஸ் பண்ணி விட போகிறீங்களா?
ம் எல்லா கறிக்குமே வந்து தக்காளி பழமும் ஒரு டேஸ்ட்.
உண்மையாக தான்.
சரியா?
தக்காளி பழம் என்னத்துக்காக போடுறது?
தக்காளி பழமே எதுக்காக போடுறது சொல்லுங்க?
புளிப்பு தன்மைக்காக. அப்படியா? சோஸ் மாதிரி இருக்கும், சோஸ் டேஸ்ட்டாக இருக்கும் பார்க்க.
ஸோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
ஓகே, இது அப்படியே நல்லா வதங்கி தண்ணி விட்டு வரட்டும்.
ஓகே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் வந்து நல்லா அப்படியே வதங்கி அப்படியே அப்படியே என்னன்னு சொல்கிறது அவிஞ்சு வந்தோன்னு இருக்கு. இப்போ என்னன்னு செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகு, அதாவது பெப்பர் சிக்கன் செய்கிறதுக்காக நான் வந்து இதுக்குள்ளே என்னென்ன அந்த மிக்சியில் வந்து போட்டு அரிச்சிருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று கரண்டி மிளகு, ஒன்றரை கரண்டி பெருஞ்சீரகம், ஒன்றரை கரண்டி சின்ன சீரகம் எல்லாம் போட்டு அடித்து வச்சிருக்கேன். இதை வந்து இதுக்குள்ளே போட போகிறோம் சேர்த்து. சரியா?
ம்
இல்லைங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து அப்படியே நல்லா நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். நான் சொன்ன மலவணி
பெப்பர் காணாத மாதிரி இருக்கு.
அடிப்பினம்மா. அப்போ அடிக்க எவ்வளோ ஆமண்டுகள் அடிக்க? எத்தனை ஒரு புத்தகம் அடிக்க எவ்வளவு? உடுப்பு கடைன்னு சொல்லு. உடுப்பு கடைக்கு பில்
பில் புத்தகம் அடிக்கிறதுக்கு கதைச்சு கொண்டிருக்கிறா.
நார்மல் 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 என்னன்னு சொல்றது பில் சும்மா தெரியும் தானே? ஓ நாலு ஒரு வெப்சைட்ல ஆறு வாரம் மாதிரி ஆக்சினோ
நாலு வாரம் மாதிரி ஒரு பக்கத்தில் நாலு, அப்போ கூடவா? ஆறு சின்னன். ஆ ஆறு வாரம் மாதிரியா?
ஆறு. ஓ சொல்லு.
ஒரு பக்கத்தில் ஆறு வாரம் மாதிரி அடிக்க சொல்லு. கேக்கு
இல்லை நீ ஆறு வாரம் மாதிரி அடி.
அடிக்க சொல்லி எவ்வளோவாம்?
ஓ ஆறு வாரம் மாதிரி அடிச்சு காணும் தானே.
எவ்வளோவாம்?
ம் ஒரு புத்தகம் அடிக்க எவ்வளவாம்?
பில்லில் நம்பர்
ஒரு புத்தகம் ஆயிரத்தி அஞ்சூறு. ரெண்டு புத்தகம்?
ரெண்டு புத்தகம் அடிப்போம்.
ஆ சரி, ரெண்டு புத்தகம் அடிக்க சொல்லு. எஸ்எஸ்ஏ
இல்லை இதை அனுப்பி விட்றேன்னு சொல்லு.
நாங்கள் அனுப்பி அப்போ அந்த அவற்றை நம்பரை வாங்கினா நாங்கள் அப்போ ஆ சரியா.
இல்லை இவளுக்கு அனுப்புவோம், உங்கள் டீட்டெயில்ஸை போடட்டும். ஆனா
ஆ உங்களோட நான் ஓ லவணி உண்ட நம்பருக்கு நான் போட்டு விட்றேன், நீ கொடு அவருக்கு. சரி சரி ஓகே. மற்ற பேக்கை உங்கள்கிட்ட எடுக்கலாமா?
பேக் எடுக்கலாம் எடுக்கலாம்.
ஆ அடிப்பினமா ஓட ஒரு பேக். ஆ எவ்வளவாம்? குறைஞ்சது ஐயாயிரம் பேக் அடிக்கணுமாம். குறைஞ்சது எவ்வளவாம்?
எவ்வளோ வருமா?
சரி கொடுங்க. ஓமண்ணா என்னண்டு இந்தாங்க, நீங்கள் கதைங்க விடுங்க.
ம்
ஓகே பாருங்க எப்படி வந்துச்சு. அதாவது வந்து பெப்பர் சிக்கன் கறி வந்து இவ்வளோ சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு கண்டு. இப்போ வந்து நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ண போகிறேன். பார்த்தீங்களா, வேறு லெவலில் வந்து ரெடி ஆயிடுச்சு. சரி சேசன், இதில் சாப்பாடை போட்டு கொண்டு வந்துட்டு ஏன் சாப்பிடாம இருக்கிறோம்?
ம் ம் நீங்கள் கறி வச்ச விதம் அப்படி இறைச்சி அவியலை.
ஏன் அவியலை நாங்கள் கொஞ்சம் அவிய விட்டுக்கலாம்.
ஆ
அவிய விட்டுட்டோம்.
ம் டேஸ்ட் நல்லா இருக்குது.
டேஸ்ட் எப்படி இருக்கானு
கொஞ்சம் முறைக்குது நல்லா.
உரைக்குது, உரைப்பாக தான் இருக்கணும். இன்றைக்கு ஆண்டு எடுத்து சாப்பிடணும்.
உண்மையாக நல்லா இருக்குது.
அப்பா போய் கறி எடுத்துட்டு வரட்டா இப்போ?
ஓ எடுத்துட்டு வாங்க.
ஓகே,
பசி சரியான பசி.
சரியான பசி. இப்போ இறைச்சி நல்லா அமைஞ்சிருக்கு. அப்படியே கறியை காட்டுங்கம்மா. வந்து கோழி மிளகு கறி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ரெடியாக இருக்குது. போடுவோம். சரி சரி, நாங்கள் வலது கையால் போடுங்க.
நீங்கள் போகணும் போகணும்.
வலது உங்களுக்கும் போட்டு எனக்கும் போடுங்க.
நான் கோழி பெருசாக சாப்பிட்றேன், பசிக்குது, என்ன செய்யுது?
கோல் வந்து கொண்டு இருக்கிற லோஜினா
கோழி எடுக்கிறதா?
ஓகே, ஆ சரி எடுக்கட்டும். காணும், நீங்கள் உங்களுக்கு போடுங்க.
ம் கையை
இஞ்சால லோஜி இருக்கு.
தாங்க. நல்லா அந்த அந்த குழம்பு அண்ணா அடிக்கிறார். அண்ணா என்னடா உடுப்பு கொஞ்சம் ஆர்டர் பண்ண சொன்னாங்க, இப்போ வர்றாங்க. சொல்லுங்க
ம் ஓ சொல்லுங்க.
சொல்லுங்கள். ஆ சரி, ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாப்பிடுவோம். எப்படி இருக்கு சார்?
நல்லா இருக்கு,
உண்மையை சொல்லுங்க, பரவாயில்ல. திருப்பி கொஞ்சம்
உண்மையாக நல்லா இருக்குது. இப்படி கறி தான் சாப்பிடுவோம். மிளகு கறி, மிளகு ஏன் சொல்லுங்களா, பூச்சி ஒன்றும் வைக்காதே.
மிளகா மிளகு ம் ஆ
நல்லா இருக்கு உண்மையாக. தூளை விட இது நல்லா இருக்கு.
நல்லா தூள் போடவே இல்லை.
ம்
அப்படியே மிளகு பிளேட்டு வேறு லெவல் டேஸ்ட். கூடுதலாக வந்து இங்கே இதெல்லாம் செய்ய மாட்டோம். என்ன சிங்களாக்கள் தான் கூடுதலாக இங்கே.
மிளகு தூளில் பிரட்டி சாப்பிட்றது நல்லா.
நல்லா நல்லா இருக்கும்.
ம்
அம்மா பீட்ரூட் கறியும் வச்சிருக்கா.
உண்மையான இல்லை, பசிக்கு அப்படி தெரியுதோ?
நல்லா சொல்லு கேளுங்க. பேசும் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னு பாருங்க. ஓகே
சரியா இருந்தால் கடையில் நிற்கிறார் அவர் கணக்கு முடிக்கிறது.
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா மகன் கஷ்டப்பட்டு கொண்டு நான் நிற்கிறேன். உங்களோட கொழம்புல கொஞ்சம் உடுப்புக்கு கொஞ்சம் உடுப்புக்கு என்ன சம்பவம்னா நாங்கள் எடுத்துகிட்டு வந்தாங்க.
கொடுப்பு கொஞ்சம்
நாங்கள் அந்த பெரிய சைஸ் நினைக்கிறேன். என்ன சேசன்
இல்லை நினைச்சு நான் எடுக்கல.
நினைச்சீங்களா? ஆனால் எடுக்கலையா?
உங்களை பார்த்தா எடுக்க மனம் வராது உண்மையா.
பெரிய சைஸ் கடைக்காரன்ட்ட சண்டை பிடிச்சி விட்டுட்டு வந்தீங்க, ஞாபகம் இருக்கா?
அது ஓ
ஆ நான் நானா சண்டை பிடிச்சி நிப்பாட்டேன். என்னன்னா நாங்கள் வந்து கடை கொடுப்போம்னா எல்லா சைஸுமே எடுக்கணும். இப்போ நாங்கள் வந்து ஆக இப்போ இடுப்பளவு வந்து முப்பத்தாறு முப்பத்தெட்டு நாற்பது சைஸ் எல்லாம் எடுக்கல. கூடுதலாக வந்து இங்கே அப்படியா நாங்கள் ஏன்னா கொஞ்சம் உடம்பு வச்சு கொண்டு வந்துட்டேனே இப்போ எல்லாருக்கும் அப்படியா நாட்கள் தான் இருக்கணும். அப்போ அவங்களுக்கு வந்து இப்போ திருப்பி அண்ணா தான் போய் உடுப்பு எடுத்துக்கொண்டு நிற்கிறேன். அதான் இப்போ வீடியோ கால். உரைப்பு நல்லா இருக்குல்ல?
உரைக்குதா?
உரைக்குது இருக்கு. உரைக்கலையா உங்களுக்கு? அப்போ
சாப்பிட முடியுதுதான் உரைக்கும்.
உரைக்குது அந்த நான் சாப்பிட்டு கேட்க. அப்போ என்ன பொய்க்காரி ஆக்குறீங்க? நான் உரைப்பில்லை என்ற மாதிரி ஏன்னா இப்போ அங்கே பார்க்குறாங்களே என்ன இப்போ நான் பொய்க்காரியன்
இல்லை உண்மையாக உரைக்குது தான். ஆனால் உரை இந்த உரைப்புக்கு அவ்வளோ இல்லை.
கா என்ன குறைக்குது? ஓகே என்ன அப்போ அங்கே நின்று அவர் வீடியோ காலில் காட்டி கொண்டிருக்கிறேன். இது சரியா இது சரியா இது இருக்கட்டும் அந்த மாதிரி. அதான் இப்போ மாற்றி கொண்டுருக்கேன். ஓகே வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் இருக்கா அப்படி ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள் மிளகாய் பிராட்டில் எப்படி இருக்காங்க.
ம்
என்ன இது போடட்டா?
ம்
இந்த இதை விட்டு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். இந்த உரைப்புக்கு
ம் விட்டுருக்கேன் நிறைய.
சாப்பிடுவோம். இப்போ அம்மா என்ன செய்வாங்க, அம்மா குட்டி காலால் போய் உங்களுக்கு ஜூஸ் எடுத்துகிட்டு வருவா. என்னம்மா? ஓகே
ரின்ஸ் என்ன அங்கே கூழாக கொடுத்தோம்.
பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அம்மா ரின்ஸும் கொண்டு வந்து வச்சிருக்கேன். குடிப்பேன். இப்போ உரைக்குதா சார்? ஒரு அளவு தான்.
மிளகு குறைக்கும் தானே.
நான் இப்படி இல்லை என்ன உரைக்குதான் இல்லையாண்டு இல்லை ரைட்டா. ஏன்
கொஞ்சம் நேரம் பார்ப்போம் உங்களை ரெண்டு சரியா? ஓகே ஏதாவது பயங்கரமாக இருக்குது மிளகு உரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அப்பா சாப்பிட்டார். அப்பா கடுப்பாம் இந்த மிளகு கறி எப்படி இருக்காண்டு அம்மா அப்படியே கேட்டாங்க. அப்பா
ஆ சொல்லுங்க.
கறியை விட இது வந்து மிளகு பிரட்டல் வச்சிருக்காங்க.
ஆ.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த கறியை சாப்பிடும்போது நான் ஒரு முஸ்லீம், நல்ல பெரிய முஸ்லீம் ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அப்படி டேஸ்ட்டாக இருக்குது உண்மையாக.
உண்மையாவா?
அவரே கிழமா காசண்ணே
அண்ணா எப்படி இருக்கு? நீங்க வளமையா சாப்பிடுற கறிக்கும் இந்த கறிக்கும் எப்படி இருக்கு? உண்மையா சொல்லுங்க. உண்மையா நல்லா
வாய் இருக்கு இல்லை.
வாயெல்லாம் பாதி பேரும் சும்மா தலையை ஆட்டுறதெல்லாம் மேலே இல்லை. அது அப்படின்னா
அப்பா எப்படி இருக்கு?
அதான் சொல்கிறேன், ஒரு முஸ்லீம் ஹோட்டலில் போய் சாப்பிட்ட மாதிரி இருக்குது இந்த கறி.
ம் ஆ அவ்வளோ நல்லா இருக்கு. தூள் போட்டு வைக்கிற நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா?
இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கா?
ம்.
இது லெவலில் இருக்கு. ஓகே. ம்
ஒவ்வொரு நாளும் இப்படி ஆக்கித்தாங்க, நான் சொல்கிறேன் நல்லா இருக்கேன்.
எப்படி கதை? ஆ
என்ன ஒரு நாளையில செய்து தந்துட்டு கேட்டுக்கொண்டிருக்கோம், ஒரு நாளும் செய்கிறோம்.
ம் ஓகே சாப்பிடும். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து வேலையால் வந்து இன்றைக்கு வடிவா வந்து சமைச்சு நல்ல ஒரு சாப்பாடு, என்னன்னு சொல்கிறது, நல்ல ஒரு கோழி மிளகு பிரட்டல் வேறு லெவலில் இருந்து நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. என்னன்னு சொல்றது, அப்படியும் இருப்போம் இப்படியும் இருப்போம் பண்ண மாதிரி தான். என்னன்னு சொல்கிறேன், லேட்டாக போயிட்டு அம்மா வந்து இல்லை என்னன்னு சொன்னால் அம்மா வேலையாக வந்து போயிட்டா, ஒரு தடவை வீட்டை இல்லை. அப்போ லேட் ஆகிட்டு நாங்கள் வரைக்கும் வந்து மூன்று மணி ஆயிட்டு அதுக்கு பிறகு மூன்றரைக்கு தான் வந்து மலை மலண்டு சமைச்சது. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் இருக்க வீட்டு சாப்பாடு சாப்பிடுவோம், இல்லாட்டி கட்டி கட்டி சாப்பிட்டுருக்கலாம். கடையில் இங்கே வந்து ரைஸு எல்லாமே வந்து கட்டி சாப்பிட்டுருக்கலாம். ஆனாலும் சுரேசன் கூட சொல்லிட்டு நீ வந்து கடையில் கட்டி சாப்பிட்ற அளவுக்கு இல்லை சஜி, வயிறு இல்லாது மற்ற வந்து நீ கடையிலையும் வேணாமன்ற மாதிரி உடனே வடிவாக சமைச்சு சாப்பிட்டேன். அதே போல் வந்து நான் இப்போ வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகு கறி வந்து நல்ல வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தால் அது வந்து உடம்புக்கும் நல்லா மாமண்டு சுபேசன் சொல்லியிருந்தேன். நல்ல வடிவாக வாயை இழுத்து இழுத்து சாப்பிட்டேன். அப்பா கூட சொல்லியிருந்தேன் நல்ல டேஸ்ட்டாக இருக்காமண்டு. ஒருக்கா நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் போய் கொண்டிருக்கு. டைம் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சரை ஆகுது. என்னுடைய மகள், அதாவது படிப்பாளி, அவள் வந்து டியூஷனுக்கு போயிட்டா. மூன்றரைலேருந்து அஞ்சரை மட்டும் டியூஷனுக்கு போயிட்டா. ஆளை போய் நான் வந்து கூட்டிட்டு வரேன். ஓகே, அதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடை வந்து திங்கட்கிழமை திறக்க போகிறோம். எல்லாருமே வந்து கட்டாயம் பாருங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நான் வந்து இப்போ சொல்கிறேன், கடை வந்து திறக்க போகிறோம் திங்கட்கிழமை. எல்லாருமே வந்து கட்டாயம் வாங்க. பக்கத்துல இருந்தாலும் சரி, தூரம் இருக்கிறார்கள் சில நேரம் வரையலாம்னு சொல்லுவீங்க, பக்கத்துல இருக்கிறார்கள் கட்டாயம் வாங்க. ஓகே, மற்றது வீடியோ நான் முடிச்சு கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சுச்சி. பாய்.